சபாநாயகர் வானளாவிய அதிகாரம் படைத்தவர்தான். ஆனாலும் நியாயத்தின்படி சட்டமன்ற விதிகளுக்கு உட்பட்டுதான் அவர் முடிவுகளை மேற்கொள்ள வேண்டும். உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கக்கூடிய பல தீர்ப்புகளின்படி சபாநாயகருக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கடிதம் குறித்து எந்த முடிவும் எடுக்காமல் அவர் வைத்துக் கொள்வது என்பது ஏற்புடையதல்ல. எப்படி சமீபத்தில் ஆளுநர் கொடுக்கக்கூடிய மசோதாக்கள் மீது முடிவெடுக்காமல் கையிலே வைத்திருப்பது அவருடைய தனிப்பட்ட அதிகாரம் கொண்டது என்று கூறியதை உச்சநீதிமன்றம் மறுத்து, இல்லை, அதற்கு கால வரையறைக்குள்ளாக நீங்கள் முடிவெடுக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்ததோ, அதே போன்று சபாநாயகர் அவர்களும் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் கொடுக்கப்பட்ட கடிதத்தின் அடிப்படையில் அவர் எந்த முடிவை வேண்டுமானாலும் எடுக்கலாம். அதை ஏற்றுக்கொள்வது, ஏற்றுக்கொள்ளவில்லை, மறுக்கிறோம், ஏற்றுக்கொள்ள முடியாது என்று கூட அவர் சொல்லலாம். ஆனால் முடிவெடுக்காமல் சபாநாயகர் கையிலே வைத்துக் கொண்டு அமைதி காப்பது என்பது உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிரானது. எனவே இது குறித்து வழக்கு தொடர்வது குறித்து மருத்துவர் சின்னையா அவர்களிடம் கலந்து ஆலோசனை செய்து விவாதித்து உரிய முடிவை நாங்கள் உரிய நேரத்தில் அதற்காக மேற்கொள்வோம்.
வாய்ப்பா இது ஒரு இருக்கும்னு நம்புறேன். இதெல்லாம் உறுப்பினர் சேர்க்கையை கொஞ்சம் பண்ணி முடிச்சிருங்க. ஏன்னா தொடர்ந்து போங்க, 3-4 தடவை போங்க, எல்லா இடத்துலையும் கூப்பிடுங்க. நீங்கள் ஏதாவது தேவைப்படுங்க வரணும். இது ஒரு இந்த வேலையில அப்படியே வந்து இந்த உறுப்பினர் சேர்க்கையை பார்த்தோம்னா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் சிரமம் குறையுங்கிறது என்னோட இது முடியும். இத்தனை வண்டியை நாங்கள் எடுத்துட்டு வந்துடலாம். இந்த வண்டி என்ன பண்ணலாம் அமைப்பு.
மாவட்ட செயற்குழு கூட்டத்திற்கு தமிழ் மாதிரி என்னன்னு தெரியல, அது விளக்கம் கேட்கணும். அதனால வந்து அண்ணன் மதத்தை வந்து ஜெயங்கொண்டத்துல விழா மூலமா நம்ம நடத்துறோம். உடனே வந்து.
செயலாளர் ராமச்சந்திரன் அவர்களே, ஆண்டிமடம் தெற்கு ஒன்றிய செயலாளர் தங்கராசு அவர்களே, ஜெயங்கொண்டம் வடக்கு ஒன்றிய செயலாளர் கந்தசாமி அவர்களே, கிழக்கு ஒன்றிய செயலாளர் ராமதாஸ் அவர்களே, ஜெயங்கொண்டம் தெற்கு ஒன்றிய செயலாளர் பிரேம்குமார், செயலாளர் அன்புக்குரிய தம்பி மாதவன் அவர்களே, தலைவர் அழகுதுரை அவர்களே, வரதராஜன் கோட்டையினுடைய நகர செயலாளர் அன்புக்குரிய ராஜு அவர்களே, உடையமங்கலம் பேரூராட்சியுடைய நகர செயலாளர் மதி அவர்களே, அரியலூர் நகர செயலாளர் விஜய் அவர்களே, அரியலூர் வெற்றி அவர்களே, பொன்சங்கர் குரு அவர்களே, அரியலூர் எழில் அவர்களே, வழக்கறிஞர்கள் சங்க நிர்வாகி.